இதனால் நிறைய குடும்பம்லாம் அழிஞ்சிட்ருக்கு.
சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க மட்டும், காலேஜ் படிக்கிற பசங்க மட்டும் ரொம்ப போதைப் பொருளை யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கவர்மெண்டால தடுக்க முடியும். அவங்க ஏன் தடுக்காம இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. கவர்மெண்ட் தான் இதுக்கெல்லாம் உடந்த. ஆமாம், அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க.
இந்த வாட்டி இந்த அரசியல் வந்து இன்னும் அதிகமாக இருக்கே தவிர குறையல.
ஒரு
அதுக்கான ஸ்டெப்பு இவங்களை ஏதாவது செஞ்சு எடுத்தாங்களான்னா அதுவும் கிடையாது. இல்லை, இப்போ ஸ்ரீகாந்த் மாட்டிருக்கிறது தான் நமக்கு தெரியுது.
அவங்களே சம்பாதிக்கிறாங்களே, அப்புறமா எங்கேருந்து அவங்க தடுப்பாங்க?
ஆ.
அவங்களால தடுக்க முடியாது, கண்டிப்பாக முடியவே முடியாது.
ஏ
இதெல்லாம் தடுத்தா கண்டிப்பாக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பாங்க. இந்த போதைப் பொருளை போட்டுட்டு அதாவது ஆடுது ஆட்டம் ரொம்ப அட்ட அட்டகாசம் பண்ணுறாங்க.
எவன் சப்ளை பண்ணுறானே தெரியல. இதனால் எவ்வளோ பாதிப்பு மக்களுக்கு.
ஒரு ஆட்சியில் தான் வந்து எல்லாமே நடக்கிறது. எதுவும் சொல்ல முடியல. கவர்மெண்ட் சரியில்லை.
இன்னைக்கு வந்து வேர்ல்டு drug day கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இந்த தமிழகத்துல இந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய தாங்க இருக்குது. இதனால் நிறைய குடும்பம்லாம் அழிஞ்சிட்ருக்கு. எங்கள் வீட்டுக்காரரே பார்த்தீங்கன்னா நிறைய குடிக்கிறாரு.
ம். ம்.
நானும் ரெண்டு பேரும் ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிட்ருக்கேன்.
ம்.
இருந்தாலும் நாங்கள் கூலி வேலை செஞ்சு தான் பார்த்துட்ருக்கோம். இதை என்னைக்கு மூடுறாங்களோ அன்னைக்கு தான் நாங்கள்லாம் வந்து நல்லா இருப்போம்.
டாஸ்மாக் என்னைக்கு மூடுவாங்க?
ஆமாம், அந்த டாஸ்மார்க் கடையை என்னைக்கு மூடுறாங்களோ அன்னைக்கு தான் பெண்களும் கொஞ்சம் நல்லா நிம்மதியாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
எப்படி சொல்கிறதுன்னா குடும்பம் நல்லா இருக்கும்.
அதிகரித்து தான் இருக்குது.
ம்.
சின்ன சின்ன பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க மட்டும், காலேஜ் படிக்கிற பசங்க மட்டும் ரொம்ப போதைப் பொருளை யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கவர்மெண்டால தடுக்க முடியும். அவங்க ஏன் தடுக்காமல் இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
ம். என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன கவர்மெண்ட் தான் இதுக்கெல்லாம் உடந்த.
ஆ, அவங்களே சம்பாதிக்கிறாங்க இதுல.
கவர்மெண்ட் தான். ஆமாம், அவங்க தான் சம்பாதிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு புயலை விற்கக்கூடாதுன்றாங்க, ஆனால் க சாராயம் மட்டும் விற்கலான்றாங்க. அந்த சாராயத்தினால ஜனங்க எவ்வளோ கெட்டு போகுதுங்க, கெட்டு போதா இல்லையா?
கண்டிப்பா.
அதே மாதிரி தான் இதையும் ஒழிக்கணும். இதெல்லாம் அவங்களுக்கு நன்மை இருக்குது. நன்மை இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் தடுக்காமல் இருக்கிறாங்க.
ம்.
மெயின் காரணமே அதுதான்.
அதிகமாக தானே இருக்குது.
அதிகமா தான் இருக்கு.
ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே சரக்கு சரக்கு சரக்குல தான் இருக்காங்க.
ம். ம்.
இன்னொன்று இந்த கஞ்சா இதெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. குறையில, எதுவும் குறையல.
அதிகமா தான் இருக்கு. ஆ. ஆ, தமிழக அரசு ஆ.
அதிகமாக எல்லாம் எல்லாம் அதிகமாகிட்டு தான் இருக்குது, குறையில. அதுவும் இல்லாமல் அது விற்கிற விற்கிறதும் பிளாக்ல ஓட்டுறது, கஞ்சா விற்கிறதும் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்குது.
ம். ஆ.
பசங்களும் நிறைய பேர் கஞ்சாவில் சின்ன பசங்களாம் அடிக்ட் ஆகிட்டு இருக்கானுங்க இப்போல்லாம்.
ஓகே. இப்ப இருக்க தமிழக அரசு இதை சரியா கையாளலன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அது அது வந்து இது இந்த வா இந்த வாட்டி இந்த அரசியல் வந்து இன்னும் அதிகமாக இருக்கே தவிர குறையல.
ஆ. ம். ஒரு
அதுக்கான ஸ்டெப்பு இவங்களை ஏதாவது செஞ்சு எடுத்தாங்களான்னா அதுவும் கிடையாது.
ஆ.
அதுக்கான முயற்சியும் தமிழக அரசு செய்யலை.
ஆ.
அப்படி தான் நான் என்னோட கருத்து.
இப்ப எதிர்க்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, dmk அப்படிங்கிறது வந்து drug_mafia_kazhagam அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே jaffer sadiq அப்படிங்கிற ஒரு நபர் வந்து dmk ல இருந்து தான் விலக்கப்பட்டாரு.
ஆமாம்,
ஏன்னா இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஈடுபட்டாரு அப்படின்னால திமுகல இருந்து விலக்கப்பட்டிருக்காங்க செஞ்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? திமுகவும் இதுக்கு துணை போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு எதிர்க்கட்சி தலைவர்.
அது கொஞ்சம் ஏற்றுக்க வேண்டிய விஷயம்தான். அது உண்மை தானே.
ம்.
அது அவங்க அவங்க கட்சியில் எப்படி நீங்கள் அதை வச்சு உங்கள் இத்தனை நாள் உங்கள் கட்சியில் தானே இருந்தார் அவர்.
ம்.
jaffer sadiq கூட நீங்கள் எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கீங்க, எல்லாம் தெரியுது, பழக்கம் எல்லாம் இருக்குதுன்னு. அது தவறான செயல் தான்.
ம்.
அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு எடப்பாடி.
ஓகே. சமூகத்துல இந்த மக்களை தாண்டி திரையுலகத்திலுமே இந்த போதைப் பொருள் ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறதா பார்க்க முடியுதா இப்ப?
இல்லை, இப்போ ஸ்ரீகாந்த் மாட்டியிருக்கிறது தான் நமக்கு தெரியுது. மற்றபடி இதுக்கு முன்னாடி எதுவும் கேள்விப்படலை, இதுக்கு முன்னாடி எதுவும் தெரியல.
ஆ. ஆ, இப்ப இன்னைக்கு கூட ஸ்ரீகிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு நபரை அதே ஒரு திரையுலகத்துல இருந்து ஒரு நபரை வந்து காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ திரையுலகத்துலயும் இது நிறைய இருக்கு அப்படிங்கிறதானே அர்த்தம்.
இல்லை, அது ஆமாம், அது இப்போ தான் சொல்லி கேள்விப்படுறோம் நம்ம, புதுசாக இருக்குது. அவங்களும் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இனிமேல் விசாரணை வரும், எல்லாரும் வெளியும் எல்லார்கிட்டேயும் விசாரணை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது பார்ப்போம் எப்படி.
ஓகே. அரசு என்ன பண்ணா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தெல்லாம் வந்து பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
இல்லை, இது எப்படின்னா, இப்போ நம்ம இந்த குடி வந்து எப்படி தவிர்க்கணும்னா அது அரசாங்கம் தான் முடிவு எடுத்து அதை தவிர்க்கணும். அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. அதை பண்ணணும்.
ஆனா அரசாங்கமே டாஸ்மாக் நடத்துறாங்கல்ல.
அது தவறு தான்.
ஆ.
அது மூட போகிறோம் மூட போகிறோம்னு சொன்னாங்க, மூடுற இதுவும் தெரியல. அதில் உங்களால் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் போயிட்டு தான் இருக்குது. இது வரலையும் ஒரு நடவடிக்கை எடுக்கலை.
ம்.
அது தவறு தான். அது அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் அரசாங்கம். இது இப்படியே போயிட்டு இருந்தால் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னு தெரியல, எதிர்காலம் கஷ்டம்தான்.
ஓகே.
இவ்வளோ நியூஸ் வெளியே வருது, ஆனால் அதுக்கேற்ற ஆக்ஷன்ஸ் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஒரு சில இடத்துல இருக்குது கண்டிப்பாக, ஒரு இடத்துல மாட்டுறாங்க. இப்போது ஸ்ரீகாந்த் மாட்டினது கூட சொல்லலாம்.
ம்.
டைரெக்டாகவே ஒரு பெரிய பிரபலன்றதுனாலுமே ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் கிடச்சனால.
ம்.
அதே சமயம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணவும் இன்னும் கவர்மெண்ட்டால் கம்ப்ளீட்டாக ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல, அதையுமே பார்க்க முடியுது.
நடவடிக்கை எடுக்கல. ம்.
ஸோ இன்னுமுமே நம்ம கூலிம்பு அதெல்லாம் எல்லாமே ஆ எங்கேயோ பா ஒரு ஆஃபீஸில் போனாலும் ஒரு பப்ளிக் பிளேஸில் போனாலும் நம்மளால் அதை பார்க்க முடியுது.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில நிறைய பேர்ட்ட.
ஆனால் பேன் பண்ணிருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த பொருளை யூஸ்டு பண்ணி போட்டதெல்லாம் பார்க்க முடியுது.
ஸோ அப்போ பேன் பண்ணியிருக்காங்க, இன்னமும் அது புழக்கத்துல தான் இருக்கு அப்படின்னா கவர்மெண்ட் அதை சரியா கையாளலைன்னு தானே அர்த்தம். கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்கணும் தானே.
கவர்மெண்ட் சரியாக அதுக்கான ஆக்ஷன் ரொம்ப சிவியராக எடுக்கலன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு சில ப பர்டிகுலரான ஒரு ரீஜியனில் வந்து அந்தந்த அஃபிஷியல்ஸை பொறுத்து அவங்க வந்து பெர்ஃபெக்டாக எடுக்கிறாங்க, ரொம்ப சிவியராக பார்க்குறாங்க, ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி எல்லாரும் அஃபிஷியல்ஸும் இருக்காங்களான்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துங்கிட்ட ரொம்ப லிபரலாக இருக்கிறதுனால இவங்களுக்கு அட்வான்டேஜாக போயிடுது.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி பேன் பண்ணாலுமே ஈஸியாக அக்சசபிளாக கிடைக்குது.
ஓ.
அதனால் அவங்க இன்னுமுமே கெட்டு தான் போகிறாங்க, அந்த மாதிரி தான் சொல்லலாம். ஸோ பார்ஷியலாக வந்து ஒரு சில இடத்துல நல்லா இருந்தாலும் ஒரு சில இடத்துல லிபரலாகவும் இருக்கிறதுனால ரெண்டுமே நம்ம சொல்லலாம், அந்த மாதிரி தான் சொல்ல முடியும்.
ம். ஸோ அப்போ தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கு.
ஆமாம்.
இந்த டாஸ்மாக் அப்படிங்கிறத தாண்டி நிறைய இப்போ காலேஜ் பசங்கள்லாம் கூட இந்த கஞ்சா அடிக்கிறது, கூலிப்பு, ஹன்ஸ் இந்த மாதிரியான இதெல்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இதெல்லாம் அரசு வந்து தடுத்துருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தடுக்கணுங்க. அது சின்ன குழந்தைங்களோட எதிர்காலம். கண்டிப்பாக தடுத்தா குழந்தைங்க நல்லா படித்து நல்லா முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதனால குழந்தைங்களுடைய மூளைலாம் பாதிக்கப்பட்டு ரொம்ப குழந்தைங்க திசை மாறி போயிடுறாங்க.
ஏன் அரசு தடுக்கலைன்னு நினைக்கிறீங்க இதை?
தடுக்க மாட்டேன்றாங்களே, தடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, யார் வந்தாலும் தடுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அவங்களே சம்பா ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்களுக்கு இதனால நிறைய ப லாபம் உண்டு.
அவங்களே சம்பாதிக்கிறாங்க, லாபம் இருக்கு. அவங்க கட்சிக்காரங்களே
அதனால தான். ஆமாம், அதனால தான் மெயினாக வந்து வரும்போது மட்டும் நாங்கள் இதெல்லாம் ஒழிச்சிடுவோம், நாங்கள் இதனால் வந்து உங்களுக்கு நல்லது தான் செய்வோம், லேடிஸ்லாம் நல்லா இருக்கலாம், குடும்பம்லாம் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. ஆனால் பார்க்க போனால் நாங்கள் இன்னும் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கிறோம். ஏன்னா இவங்களுக்கு தான் கவர்மெண்ட்டு இது பண்ணிட்டு இருக்கு.
லாபம் இருக்கு. எதிர்கட்சி தலைவராக இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க திமுகல இருக்கக்கூடிய நிறைய நபர்களே இதுல உடந்தையா இருக்காங்க இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல.
அதான் நான் சொல்லிட்டேனே, முதலமைச்சர் அந்த இந்த இது ஜனநாயகத்தில் ஃபுல்லாக அவங்க தான் உடந்தையே, இவங்க தான் உடந்தையே, மற்றபடி வேறு யாருமே கிடையாது.
ம்.
யாரையும் நான் குற்றம் சொல்லவும் முடியாது. நான் ஏன் கேட்குறேன்னா, இது வந்து பசங்க சின்ன சின்ன பசங்க ஸ்கூல் ஆண்ட விற்கிறாங்க, காலேஜ் ஆண்ட விற்கிறாங்க, சந்து பொந்துலெல்லாம் விற்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் ஃபஸ்ட்டு தடை பண்ண சொல்லுங்கள்.
ம்.
தடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கேள்வி கேட்டால் அதுக்கு ப ஆன்சர் கரெக்டாக சொல்லுவாங்க யாராக இருந்தாலுமே.
ஓகே.
புரியுதுங்களா? இது வந்து சுத்தமாக தடுக்க முடியாது. அவங்கள அவங்களே சம்பாதிக்கிறாங்களே, அப்புறமா எங்கேருந்து அவங்க தடுப்பாங்க?
ஆ.
அவங்களால தடுக்க முடியாது, கண்டிப்பாக முடியவே முடியாது.
ஏ
இதெல்லாம் தடுத்தா கண்டிப்பாக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பாங்க.
ம்.
இந்த போதைப் பொருளை போட்டுட்டு அதாவது ஆடுது ஆட்டம் ரொம்ப அட்ட அட்டகாசம் பண்ணுறாங்க.
எவன் சப்ளை பண்ணுறானே தெரியல. இதனால் எவ்வளோ பாதிப்பு மக்களுக்கு. இது வந்து ஒழிப்பது மிக அருமையான இதுதான்.
ஓகே. இப்போ அப்படியே வெறுமனே இளைஞர்களை மட்டுமே குத்தம் சொல்லிட்டு போயிட முடியாதுல்ல. ஆட்சியில இருக்கிறவங்கள்ட்ட ஆ ஆ.
ஆட்சியில் ஆமாம், அதான் சொல்கிறேன், ஆட்சியில் இருக்கிறவங்க தான் எல்லாமே தான். அவங்க அதாவது அவங்கள வச்சு தானே முன் முன் வச்சு வெளிலாம் வெளியே வருது. இப்போ அது வெளியே வர வச்சு தான் இளைஞர் கெட்டு போயிடுறாங்க.
ஏன்னா இப்போ ஆட்சியில இருக்கிறவங்க நடவடிக்கை எடுத்தா இந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறத பரவுறதை தடுக்க முடியும். ஏன்னா ஆ.
கட்டாயமாக தடுக்க முடியும்.
ஆனா இந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து மக்களை தாண்டி திரையுலகம் போயிருக்கு. திரையுலகத்துல உள்ளவங்களும் இதை யூஸ் பண்றதை பார்க்க முடியுது. சமீபத்துல கூட நடிகர்கள்லாம் அரெஸ்ட் பண்றாங்க.
ஆமாம், நடிகர்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அப்படிங்கிறது அரசு வந்து இதை கட்டுப்படுத்த தவறிடுச்சு அப்படின்னு தானே எடுத்துக்க முடியும்.
ஆமாம், உண்மை. அரசு வந்து இதை வந்து கண்டுக்கலை, அதுதான் இருக்கிற உண்மை.
ம். அரசு வந்து இதுல என்ன பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதை பண்ணியிருந்தா இதெல்லாம் கட்டுப்படுத்திருக்கலாம் அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
முதல்ல இதை வந்து ஒழிச்சாங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்கும்.
ம். அதான் ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல எங்கேருந்து அது ரெடி ஆகி வருதோ அதை முதல்ல ஒழிச்சா தான் கரெக்டாக இருக்கும்.
அரசு வந்து இதுல என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இதுல என்ன எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
சுத்தமாக ஒழிக்கணும் ராஜா, சுத்தமாக ஒழிக்கணும்.
ஆ.
இது இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்.
ஆ.
ஒழிச்சாதான் வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வருமே. சின்ன பசங்க ஸ்கூலாண்ட சின்ன பொட்டி கடையெல்லாம் வச்சுருக்காங்க, அவங்க கிட்டலாம் வந்து ஆரம்பிக்க சொல்லுங்கள். அவங்க கடையாண்டெல்லாம் நிறைய விற்கிறாங்க.
ம்.
சின்ன சின்ன பொட்டி கடைங்களை எடுக்க சொல்லுங்கள், அந்த கடையில் விற்கிறாங்க. அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒழிக்க சொல்லுங்கள். ஜன மாணவர்களாகட்டும் மக்களாகட்டும் எல்லாருமே கிளியராக நல்லா இருப்பாங்க.
ஓகே. ம்.
போதைப் பொருளை போட்டுட்டு ரோட்டில் நடக்கிறாங்க பாரு, அசிங்கமாக இருக்குது, நம்மளுக்கு பார்க்கறதுக்கே கூசுது
ம். ஆனா ஸ்டாலின் என்ன சொல்றாரு, தமிழகம் தான் இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து குறைக்கிறதுல தமிழகம் தான் முதலிடமா இருக்கு
அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு. ஆனால் எதுவும் செய்யலை.
பேட்டி தான் கொடுக்குறாரு. போதைப் பொருளை ஒழிப்போன்றாங்க. நான் போதைப் பொருளை அவங்க ஒழிச்சா மாதிரி தெரியலை, இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல.
ம்.
இதுக்கப்புறமா எப்படி போகும்னு தெரியாது நம்மளுக்கு.
கவர்மெண்ட்டில் எந்த பார்ட்டியாக இருந்தாலும் அவங்க மேலே ஒரு விம- விமர்சனத்தை வைக்கும் போது அதை ஒரு சீரியஸ்னஸாக எடுத்து அதுக்கு ஒரு பதில் பேட்டி கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லி அவங்க அப்போஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தையும் அதே ரேஞ்சில் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது.
ம்.
இப்போ போதைப்பொருள் போதைப்பொருள் தானே, கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் தானே, இது ஒரு நியூஸு, நாளைக்கு இன்னொரு நியூஸ் வந்தால் அந்த நியூஸுக்கு போயிடுறாங்க. சரி ஓகே, அதுக்கு ஒரு ஏதோ ஒரு இப்போதைக்கு ஒரு ஏதோ ஒரு ரீசன் இல்லை ஒரு ஒரு ஆன்சர் கொடுத்தா போதும், சொல்யூஷன் கண்டுபிடிக்கணுன்ட்டு இல்லை, அப்போதைக்கு ஒரு ஆன்சர் சொன்னால் போதும், அந்த நியூஸ் ஆஃப் ஆகிடுது, அதுக்கடுத்து ட்ரெண்டுக்கு போயிடுறாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த மாதிரி தானே இருக்குது இப்போதைக்கு.
ஓகே.
அதனால் அது கம்ப்ளீட் சொல்யூஷனாக வரல. அப்போ சொல்கிற ஆன்சர் வந்து கம்ப்ளீட் சொல்யூஷனாக இருந்ததுன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகும், திரும்பி வரதுக்கான வாய்ப்பு கம்மியாகும்.
நல்லா இருக்கும். ஓகே.
கட்டுப்படுத்தணும் தான், கட்டு எங்கே படுத்துகிறாங்க?
ம்.
இன்னும் மேலே மேலே ஓவராக தான் ஆகின்னு இருக்குது. அரசு தான் பண்ணா. முதல்ல ஆரம்பம் எங்கே தயாரிக்கிறாங்களோ அங்கே தான் போய் பார்க்கணும். முதல்ல முதல்ல எங்கே தயாரிக்கிறாங்க அங்கே தான் முதல்ல பிடிக்கணும்.
ம். ம்.
அங்கே எல்லாத்தையும் விட்டு விட்டு இங்கே வந்து விற்கிறவங்கள பண்ண தொல்லை பண்ண யாரு தான்?
ம். ஓகே ஓகே நான் இப்போ அரசே என்னதான் சொன்னாலும் போதைப் பொருள் இந்த மாதிரி விஷயங்களை கட்டுப்படுத்துன்னு சொன்னாலும் அரசு ஒரு சைடில் டாஸ்மாக திறந்து வச்சுக்கிட்டு இருக்கு.
அதான் இப்போ இப்போ நிறைய பேர் பிளாக்கில் குடிக்கிறதான், எல்லாம் காலையிலே குடிக்கிறானுங்க, வேலைக்கு போக மாட்றாங்க.
ம்.
என்ன பண்ணுறது, எல்லாம் அப்படி தான் இருக்குது.
ஏன்னா போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொல்ற ஒரு அரசே வந்து டாஸ்மாக திறந்து வச்சிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் வந்து
ஆமாம் ஆமாம், அவங்களே போய்க்கணுன்றாங்க, அவங்களே திறந்து வச்சுக்கிறாங்க. என்ன பண்ணுறது?
ம். ம்.
அரசு வந்து இன்னும் சரியாக கையாளணும்.
ம். என்ன பண்ணிருக்கணும்னு நினைக்கிறீங்க? அரசு வந்து இதை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
அரசு வந்து நம்ம இந்த கஞ்சா கிஞ்சான்ட்டு எல்லாமே வருதுனால எல்லாத்தையும் தடை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம். ஆனா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க தொடர்ந்து வந்து போலீஸ் மூலியமா ரைடு விடுறோம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தானே இருக்கோம். ஸோ
இல்லை, பண்ணலை. கவர்மெண்ட் சரியாக ஒரு ஆட்சியில் தான் வந்து எல்லாமே நடக்கிறது.
இந்த ஆட்சியில தான் எல்லாமே நடக்குது. ம். ஸோ ஆனா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, போதைப் பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தடை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அரசே கவர்மெண்ட் டாஸ்மாக் இந்த மாதிரியான விஷயங்களை திறந்து வைக்கிறது இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எதுவும் சொல்ல முடியல.
ம்.
கவர்மெண்ட் சரியில்லை.
இருக்குது. நாளுக்கு நாள் டெவலப் ஆக டெவலப் ஆக அதுவும் டெவலப் ஆகிட்டு தான் இருக்குது.
ம்.
அது டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால நிறைய கெடுதல் தான் நமக்கு.
ம்.
அதை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுன்னு இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ம். கவர்மெண்ட் வந்து இதுல வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன எடுத்திருந்தா சரியா இருந்திருக்கும்?
கவர்மெண்ட்டு போதுமான அளவுக்கு இதனுடைய அவேர்னஸ் ஏற்படுத்தி அங்கங்கே நம்ம கஞ்சாவை பிடிக்கிறேன்றாங்க, இல்லை போதைப் பொருள் குட்கா பிடிக்கிறேன்றாங்க, போதைப் பொருள் தடுக்கிறேன்றாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட்டால் தடுக்க தான் முடியும். மக்கள்கிட்ட வந்து சேர்றதை வந்து அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
மக்களாக பார்த்து அதுக்காக நமக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் வேணும், நம்ம இதெல்லாம் தப்புன்னு அவங்க தான் ஒத்துக்கணும்.
ம்.
அது அவங்க வேணாம்னு நினச்சா மட்டும்தான் தடுக்க முடியும்.
ம்.
கவர்மெண்ட்டால்
இல்ல கவர்மெண்ட் தடுத்திருந்தா மக்கள்கிட்ட அந்த புழக்கமே வந்திருக்காதுல்ல. ஸோ அப்படிங்கிறப்ப கவர்மெண்ட் அதை சரியா நடவடிக்கை எடுக்கலன்னு தானே அர்த்தம்.
இல்லை, கவர்மெண்ட் வந்து என்னென்னா த ஒரு இதுதான் செய்ய முடியும். அவங்க வந்து மக்கள் கையில் இருக்கிறத எனக்கு வேணும்னும் போது அதை வந்து யாராலையுமே தடுக்க முடியாது.
ம். ம்.
இப்போ எனக்கு ஒரு பொருள் வேணும், நான் போயிட்டு அதை எனக்கு கிடைக்கல, நான் அதை தேடிக்கிட்டு இருக்கேன்னும் போது கவர்மெண்ட் அதை எப்படி அதை தடுக்க முடியும்?
ம்.
அது எனக்கு வேணாம்னா அதை நான் தான் முடிவு பண்ணணும். கவர்மெண்ட்டு அதை தடுக்கிறாங்கன்னும் போது நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். ஆனால் அதை தாண்டி நம்ம தேடி நம்மளே அதை ஊக்குவிக்கிறோமே.
ஓகே.
அதனால இது கவர்மெண்ட்டை குறை சொல்கிறது எந்த விதத்துலையும் இல்லை.
ஓகேண்ணா.
அதிகமாக அதிகரித்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஆள்ற கட்சியை பற்றியோ மற்றவங்கள பற்றியோ அரசியலை பற்றியோ நான் பேச விரும்பலை.
ம்.
ஏன்னா வீட்லேயே பிள்ளைங்களை பெற்று வளர்க்குறோம். அவங்க ஒரு குறிப்பிட்ட காலேஜுக்கு போகும்போது அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு பெற்றவங்களுக்கு தெரியாது.
ம்.
வீட்டுக்கு வந்தாலுமே பேரண்ட்ஸ் கிட்ட பேசுறது கிடையாது இப்பெல்லாம் பிள்ளைங்க.
ம்.
அப்பெல்லாம் வந்தது அம்மான்னு கட்டி பிடிச்சிக்குவாங்க, முத்தம் கொடுப்பாங்க, அதுலேயே தெரியும் அவங்க என்ன யூஸ் பண்றாங்கன்னு.
ம்.
சரி, சிகரெட் பிடிச்சாங்களா, பீடி பிடிச்சாங்களா, அன்பு இருந்தது அப்போ. இப்போ எதுவுமே இல்லை. பெற்றவங்களுக்கு பேசுறதுக்கே வழி நேரம் இல்லை பிள்ளைங்களுக்கு. அவங்க எந்த நிலையில போறாங்கன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல.
ஆ, இல்ல இப்ப உப உபயோகிக்கிறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் தானே அந்த பொருளை வந்து கட்டுப்படுத்தி இருக்கணும்.
அதான்ப்பா குடும்பத்திலேயே பெத்த பிள்ளைங்களை பேரண்ட்ஸ் கண்டு ஆராய முடியல.
ம்.
இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுல அரசியல்ல இருக்கிறவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாதுப்பா. பெற்ற தாய் தகப்பனே அறிய முடியாத பிள்ளைகளா வளர்றாங்க. அது குழந்தையிலேயே வளர்க்கறதுக்கு நிறைய கிறிஸ்டின் ஸ்கூல்ல யூஸ் படுத்துறாங்க. ஆனா ஓரளவுக்கு பிள்ளைங்களை கட்டுப்படுத்த முடிஞ்சுது. இப்போ கட்டுப்படுத்த யாராலையுமே முடியல.
ஓகே. கவர்மெண்ட் வந்து இதுல என்ன பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் விழிப்புணர்வா தான் இருக்காங்க, பிடிக்கிறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க, திருப்பியும் வெளியே வந்துடுறாங்க. பணக்காரன் இருந்தா காசு கொடுத்துட்டு வந்துடுறாங்க, ஏழையா இருந்தா ஜெயிலே இருந்து மடிகிறாங்க, அவமானத்துல சாகுறாங்க.
ஓகே. ஓகே.
பெற்றவங்களுக்கு பிள்ளைங்களே இழந்துடுறாங்க இந்த போதை பழக்கத்தினால. ஆனா விரைவில் சீக்கிரமா இந்த அரசாங்கம் ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும்னு நம்புறேன்.
ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, ட்ரக் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு dmk குறிப்பிட்டிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு முன்னாடி வந்து jaffer sadiq அப்படிங்கிற ஒரு நபர் வந்து dmk ல இருந்து இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மாட்டியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன என்ன தோணுது, என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே இருக்கும்பொழுதும் இந்த மாதிரி ஒரு பெரிய க ஒரு அவேர்னஸ் வந்துச்சு. அப்போ மாட்டினதெல்லாம் வந்து ஒரு மீடியமான ஒரு தொழிலதிபர்கள் பசங்கன்றதுனால ஓஎம்ஆரில் நடந்த கிளப்பில் அதெல்லாம் எதுவுமே வெளியே வரல, சைலண்ட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்ரீகாந்த் மாட்டினாரு, கிருஷ்ணா மாட்டினாரு, அதுக்கப்புறமேட்டு போதைப் பொருளை இன்னும் இதுக்கு பின்னணியில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் மாட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறதுனால இப்போ அதை ஊக்குவிச்சு பெரிய லெவலில் போகுது இல்லை. இதுக்கு முன்னாடியே அது இருந்துச்சு, அது தொழிலதிபர் பசங்கன்றதுனால அது வெளியே வரல.
போ அரசு வந்து ஒரு சைடு போதைப் பொருள் ஒழிப்பு அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு சைடு டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கு.
ஐம்பது வருஷமா டாஸ்மார்க் இருக்கு, இப்போ அதை போய் எப்படி நம்மளால மூட முடியும்? இப்போ ரோடு மண் ரோடு இருந்துச்சு, தார் ரோடு வந்துச்சு, குழாவில் வீட்டுக்கு வீட்டுக்கு தண்ணி இல்லை, தெரு முனையில் குழா இருந்துச்சு, இன்னைக்கு வீடு வீடு குழா வந்துச்சு. இப்போ வீட்டுக்கு வீடு கரண்ட் வந்துச்சு, வீட்டுக்கு வீட்டுக்கு எல்லாமே அதுவும் கூட சேர்ந்து போதைப் பொருளும் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து தான் இருக்கும். அதை மக்கள் அரசாங்கம் அதை தடுக்க முடியாது. நம்ம போதுமான அவேர்னஸ் உருவாக்கி நம்மளாம் இன்றைக்கி எங்கள் கடையில் ஒரு போதைப் பொருள் இருக்கிறவங்க கேமரா இருக்குது, யூஸ் பண்ணால் நாங்கள் வேலையை விட்டு நிறுத்திடுவோம். இது எங்களுடைய அவேர்னஸ்ஸு. அது மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு காலேஜில் ஒரு ஸ்டூடெண்ட்டை பனிஷ் பண்ணி அவங்கள காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணிடணும். அது காலேஜோடைய பனிஷ்மெண்ட். ஆனால் காலேஜில் அது மாதிரி பண்ண மாட்டாங்களே, ஏன்னா அவன் தொழிலதிபர் பையன், அவன் ஃபீஸு ஸ்பாட்லேயே ஃபீஸ் கட்டுவாங்க, அவங்களுக்கே பெரிய பெரிய ரெக்கமெண்ட் இருக்கும், அதனால் அவங்களால பண்ண முடியாது.
ஓகே.
இதுதான் போதைப் பொருளை ஊக்குவிக்கிறது.
ஓகே.
இதனால் வந்து போதைப் பொருளை தடுக்கணும்னா அதுக்கு முடிவு என்னன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஒவ்வொரு யூடியூப்லையும் நம்ம யூடியூப் ஆன் பண்ண உடனே ஒரு சி ஒரு ஒரு வீடியோ வருது, ஒரு ரியல் எஸ்டேட் வீடியோ வருது, ஒரு பேங்க் வீடியோ வருது, ஒரு இன்சூரன்ஸ் வீடியோ வருது. அந்த வீடியோ அளவுக்கு இந்த போதைப் பொருள் தடுக்கிற வீடியோவை எடுத்துகிட்டு வரணும். போதை அடிக்கிறவன் ஒருத்தவன் முதல்ல ஃபோனை தான் யூஸ் பண்ணுறான். அப்போ ஃபோனை யூஸ் பண்ணும்போது அவனுக்கு அதனோட இது வரணும். அதனால் பாதிக்கப்படுறவங்க யார் யாருன்றத லைன் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணணும், ஆட்டோவில் பண்ணணும். அவேர்னஸ் அவேர்னஸ் கவர்மெண்ட் அவேர்னஸ் எவ்வளோ விஷயம் இருக்குது. அதெல்லாம் பண்ணாத நான் வந்து கவர்மெண்ட் போதைப் பொருள் இப்போ அங்கங்கே மடக்குறாங்க தடுக்கிறாங்கன்னா அது கிடையாது. தடுக்கிறது போதுமான பஸ்ஸில் திருவள்ளூர் குரல்னு போடுறாங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு போதைப் பொருள் அவேர்னஸ் இருக்கணும், ஒரு ஆட்டோவில் இருக்கணும், ஒரு ஒரு காலேஜில் ஒரு போ என்ட்ரன்ஸ்லேயே இருக்கணும். அந்த மாதிரி போதுமான இடத்துல எல்லா இடத்துலையுமே இருந்தால் தான் அழிக்கப்பட வேண்டிய எது எதுவோ அதுதான் நம்ம முதல்ல இது பண்ணணும். அதை விட்டு அழிஞ்சு போகிறது தமிழ் மட்டும் கிடையாது, இந்த போதைப் பொருளால் மக்களும் தான். தமிழை ஊக்குவிக்கிறதுக்கு எப்படி ஆளுங்கட்சி எதிர்கட்சியும் போராடுதோ அதேமாதிரி போதைப் பொருளை எதிர்த்தும் போராடணும்.
ஓகே.
அதை விட்டுட்டு இந்த நடுவில் ஒரு இந்த ஜாதி அரசியல் பண்ணுறவங்க, இந்த சுயநல அரசியல் பண்ணுறவங்க, நாங்கள் போதையை தடுக்கிறோம் போதையை தடுக்கிறோன்னுவாங்க. அதனால் ஒரு யூஸும் கிடையாது. அவங்க பின்னாடி போகிறது அது பெரிய தப்பு. அது நம்ம டைம் நம்மளே வேஸ்ட் பண்ணுறோம்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு டீமாக எடுத்து அதை சண்டே மண்டேல பாண்டி பஜார், ஓஎம்ஆர் சிட்டியில் நிறைய ஸ்பேஸ் இருக்குது, மக்கள் வர ஸ்பேஸ், அங்கெல்லாம் ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க.
ஓகே. ஓகே, நன்றிண்ணா.